செம்மொழியான தமிழ் மொழியா, செம்மொழியான தமிழ் மொழியா.
உலகத்திலேயே மிகவும் பாரம்பரியமும் கலாச்சாரமும் பெருமை கொண்டது தமிழ்மொழி. அப்படிப்பட்ட பெருமைக்குரிய தமிழ்மொழிக்கு இந்தியாவிலேயே மிகப்பெரிய பல்கலைக்கழகம் அமைத்து உலகம் முழுவதும் பெருமை சேர்க்கும் வகையில் நம் தமிழ்நாட்டில் தஞ்சாவூரில் அமைந்துள்ள தமிழ் பல்கலைக்கழகம் பல அறிஞர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறது. மேலும் நமது தமிழ் பல்கலைக்கழகத்தின் மூலமாக கிராமப்புற ஏழை எளிய மாணவர்களுக்காகவும் முழுமையாக சென்றடைய வேண்டும் என்று அவர்களுக்காக தமிழ் பல்கலைக்கழகத்தின் வாய்ப்புகளையும் கல்வி உதவித்தொகைகளையும் அரசு கொடுத்து வரும் கல்வி உதவித்தொகைகளையும் விளக்கம் அளிக்கிறார் நமது பல்கலைக்கழகத்தின் மதிப்பிற்குரிய பேராசிரியர் முனைவர் சி தியாகராஜன் பதிவாளர் ஐயா அவர்கள்.
உலக தமிழர்கள் அனைவரும் தமிழ் பல்கலைக்கழகத்தை ஒரு தாய் வீடாக மாதந்தோறும் ரூபாய் இரண்டாயிரம் உதவித்தொகை அனைத்து பிரிவினரும் பயன்பெற வேண்டும் என்கின்ற உயரிய நோக்கத்தோடு
கிராமப்புற மாணவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு ஸ்காலர்ஷிப்ஸோட ஒரு
பாடப்பிரிவு மொத்தம் நாம் வந்து நமது தமிழ் பல்கலைக்கழகம் ஐந்து புலங்களை கொண்டு செயல்படுகிறது. ஆய்வாளர்கள் இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளை சார்ந்த நமது இந்திய ஒன்றிய அரசினுடைய பாராளுமன்ற கட்டடத்தை போன்ற வடிவமைப்போடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய வளர்ச்சிக்காக பல்வேறு நிலைகளிலும் அரசு அறிவிப்புகளில் திட்டங்களை அறிவித்து வருகிறார். தமிழ் பண்பாடு, பழக்க வழக்கங்கள், கலாச்சாரங்களை வளர்ப்பதற்காக தமிழ் பண்பாட்டு மையம் என்கின்ற ஒரு மையத்தினையும் உலகத் தமிழர்களை அனைவரையும் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு உயர்ந்த ஒரு கல்வி நிறுவனமாக தமிழ் பல்கலைக்கழகம் செயல்பட்டு.
நிச்சயமா.